Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் குட்டீஸுங்களோட சேர்ந்து கூட்டாஞ்சோறு தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கோம். அதாவது சின்ன சின்ன குட்டி குட்டி மினி கிச்சன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பசங்களோட சேர்ந்து சொப்பு சாமானில் சமைச்சிருக்கோம். நான் சமைக்கல, என் சித்தி பொண்ணோட பொண்ணு துஷிதாவும் என் சித்தியோட பையன் செந்தமிழும் சேர்ந்து தாங்க இன்றைக்கி சமைக்க போகிறாங்க. ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் எதுவுமே சொல்லிக் கொடுக்கல, அவங்களே தான் சமைச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செந்தமிழ் வந்து சப்பாத்தி பூரி இதெல்லாம் சமைக்கலான்னு சொல்லி ரெடியாக எல்லாத்தையும் பண்ணிட்டு உக்காந்துட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போட்டியாக துஷிதா வந்து அழகாக 3 அடுப்பு வச்சு அவங்களும் ரெடி பண்ணுறாங்க. ஆனால் இதில் ஒரு பயங்கர ட்விஸ்ட் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்டிங் அம்மா தான் பெருக்கிட்டு இருக்குது. அம்மா இப்போ வாடகை இருக்க வீடு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் இருக்கிற குட்டி பிள்ளைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் நின்று ஹெல்ப் ரொம்பவே பண்ணாங்க. அந்த பாப்பா மட்டும் கொஞ்சம் பெரிய பாப்பா, மற்றபடி குட்டி பிள்ளைங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி எப்படா சமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக சமைச்சு எல்லோரும் சாப்பிட கூட ஆரம்பித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம செந்தமிழோட அடுப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே எரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பூரியும் நல்லா புஷ்ஷுன்னு வந்துச்சு. ஆனால் அந்த பக்கம் துஷிதாவோட அடுப்பும் எரியல. ரொம்ப பிள்ளை பாவம், ஐயோ அண்ணா அது மட்டும் எரிஞ்சிருச்சே, நமக்கு வந்து ஒன்றுமே வந்து ஸ்டார்ட் ஆகலையே இன்னும் அடுப்புன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணா. அப்புறம் பக்கத்து வீட்டு பாப்பா வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணி எப்படியோ ஒலையெல்லாம் வச்சு அரிசியெல்லாம் போட்டுட்டா ஃப்ரெண்ட்ஸ். அவளோட பிளான் வந்து சாதம் குழம்பு, இங்கே வந்து செந்தமிழ் வந்து சப்பாத்தி பூரி, இதுதான் வந்து 2 பேரும் செய்ய போகிற டிஷ். இந்த குட்டி பாப்பா பேர் வந்து மதிஸ்ரீ, பக்கத்து வீட்டில் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் 5 பிள்ளைங்க இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி கிடையாது. அந்த பிள்ளைங்களை வந்து காப்பாற்றுற அளவுக்கு ரொம்பவே வந்து பெனாயில் அந்த மாதிரிலாம் விற்று தான் காப்பாற்றுறாங்க. அந்த பசங்களாம் பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருந்துச்சு. படிக்க வச்சு பெரிய வேலைக்கு அனுப்புங்க அக்கா அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளைங்க எல்லாருமே தான் சேர்ந்து சொப்பு சாமான் விளையாடினாங்க. அப்போ குழந்தைங்க ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு வழியாக துஷிதா வந்து சாதத்தை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டா ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய், கடுகு, வெங்காயம், தக்காளி அதெல்லாம் போட்டு நான் எதுவுமே சொல்லலை, கட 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 கடன்னு செய்கிறா. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, கயல் என் சித்தி பொண்ணு எனக்கு ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அவளோட பொண்ணு தான் இவ சமைக்கிறது. ஸோ எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இது இந்த வயசில் இவ்வளோ அழகாக குழம்பு வைக்கிறாளே அப்படின்னு சொல்லி. நான் எதாவது சொல்லணுமா அம்மு அப்படி கேட்குறேன். வேணாம் சித்தி, நானே எல்லாமே செஞ்சுக்கிறேன் அப்படி சொன்னான். ஓகே அப்படின்ட்டு நான் தான் ஃப்ரெண்ட்ஸ், அது வேறு யாரும் இல்லை. நான் ரொம்ப இங்கே வந்து வெயில் அதிகமாக, இதுதான் அப்பா கட்டிகிட்டு இருக்க வீடு, அங்கே தான் நாங்கள் ஆப்போசிட்டில் உட்காந்து சமைச்சிட்ருக்கோம். அதனால தான் நான் வந்து வெயில் அதிகம்ன்றதால இப்படி இருக்கேன். ஃபைனலாக குழம்புலாம் வச்சுட்டாங்க மேடம். புளியெல்லாம் கரைச்சி புளியெல்லாம் வடிகட்டி அந்த சொப்பு சாமான் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு அழகாக அப்படியே வந்து சமைக்கவே முடிச்சிட்டா. செந்தமிழோட அடுப்பு ஃபஸ்ட்டு எரிஞ்சிச்சு. ஆனால் பிள்ளை பாவம் ஃபைனலாக அவனோட இது சரியாக வேகாமல் சப்பாத்திலாம் அப்படி அப்படியே இருந்துச்சு. கொஞ்சம் பாவம் பிள்ளை முகம் சோகமாயிடுச்சு. அப்புறம் நாங்களாம் என்கரேஜ் பண்ணி உன்னால் முடியும் நீ.
செம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவனை என்கரேஜ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவனுமே வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டான். துஷிதாவுக்கு ஒரே ஹாப்பி, சித்தி என்ன தான் ஃபஸ்ட்டு வந்து நான் தான் ஃபஸ்ட்டு சமைச்சேன் அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு என்னென்னா துஷிதாவை ரொம்ப பாராட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே பாப்பா எப்படின்னா பெரியவங்க கூட வந்து அவ்வளோ ஒரு நீட்டாக க்ளீனாக செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் கூட மண் படக்கூடாது, க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நீட்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணால் அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. செந்தமிழுமே நல்லா தான் பண்ணான். பட் அவனுக்கு என்னென்னா எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க முடியல. அவனுடைய சப்பாத்தி அவன் கையிலேருந்து இப்போ பிக்கிறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னா சின்ன வயசில் நானும் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், எல்லார் கூடயும் சேர்ந்துட்டு அந்த ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அப்புறம் பக்கத்து வீட்டு பிள்ளைங்க சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பிள்ளைங்களையும் உட்கார வச்சு எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் அழகாக பிச்சு கொடுத்து சாப்பாடெல்லாம் கிளறி எல்லாருமே சாப்பிட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஃபைனலாக கொஞ்சோண்டு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒரு ஜாலி தானே. இந்த பாப்பா பேர் பார்த்தீங்கன்னா கோபிகா. அதுக்கப்புறம் புகழ், கோஷிக். அவர் வந்து பாய் தான், முடி நிறைய வச்சுருக்காரு பாருங்க. அவர் பேர் கோஷிக், புகழ், சரவணன். அதுக்கப்புறம் அந்த குட்டி பாப்பா காமிச்சு பார்த்தீங்கன்னா மதிஸ்ரீ. இவங்க எல்லாருமே வந்து அந்த குட்டி கூரை வீட்டில் தான் இருக்காங்க. சரி, இது மாதிரி இங்கே பின்னாடி நிறைய குழந்தைங்க இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களாம் தார்பாய் போட்ட வீட்டில் தான் இருக்காங்களே. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா 6 குழந்தைங்க 7 குழந்தைங்க அந்த மாதிரி நிறைய இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.